திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய எண்பத்து ஏழாவது பாடல், ஆற்றுப்படத்தினுடைய முப்பத்து ஏழாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. மாரடு மல்லர் உய்ப்ப மருதத்தின் நிறைந்து விஞ்சி ஏறிய நாரம் மீட்டும் இருங்கடல் நோக்கிச் சென்ற வேறுகொள் புலனை வென்றோர் மேலை நன்னெறி உய்த்தாலும் தேறிய உணர்விலாதோர் செல்வுழிச் செல்வரன்றே. மாரடு மல்லர், பெரிதாகி வந்த வெள்ளத்தை வெற்றி கொண்டு போரிட்டு வெற்றி கொண்டதைப் போல மருதத்தின் நிறைந்து விஞ்சி, அங்கே மருத நிலத்திலே அவர்கள் மிக வேகமாக அந்த வயலிலே பாய்ச்ச அந்த வயல் முழுவதும் நிரம்பிய பின் ஏறிய நாரம் மீட்டும் இருங்கடல் நோக்கி சென்ற, மீண்டும் அதுதான் கடலிலே இருந்து வந்து புறப்பட்டு வந்ததைப் போல திரும்ப கடலுக்கே சென்று சேருகின்றது அந்த பாலாற்றினுடைய வெள்ளம். அது எவ்வாறு இருக்கின்றது என்று சொன்னால், வேறுகொள் புலனை வென்றோர் மேலை நன்னெறி உய்த்தாலும் தேறிய உணர்விலாதோர் செல்வுழிச் செல்வரன்றே. புலனை வென்ற நற்சான்றோர்கள் நல்ல அறிவுரைகளை சொல்லி நன்னெறியிலே ஆற்றுப்படுத்தினாலும் தேறிய உணர்விலாதோர் செல்வுழிச் செல்வரன்றே. அதை உண்மையாக உணர்ந்து கொள்ளாமல் போலியாக நடித்து இருக்கக்கூடியவர்கள் மீண்டும் தங்களுடைய பழைய இயல்பிலேயே கீழ்நெறிக்கே சென்று விடுவார்கள் அல்லவா? அதை போல இந்த நீரானது மீண்டும் கடலை சென்று சேருகின்றது என்று அங்கு நடந்த நிகழ்வை, பாலாற்றினுடைய சிறப்பை நமக்கு மீளவும் எடுத்து உரைக்கின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.